ஒரு தாய் தன் பிள்ளையை கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. கணவன் இறந்துடுறாரு. அந்த தாய் அந்த வீட்டில் இருக்காங்க. அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து வர்றான். ரெண்டு குழந்தைங்க. உண்மை சம்பவம் வேலூரிலே நடந்தது. அந்த ரெண்டு குழந்தைங்களும் அந்த தாய் பாட்டி கிட்ட தான் ரொம்ப க்ளோஸா இருக்கும். தினம் வந்தோடனே பள்ளிக்கூடத்துல இருந்து நேரா பாட்டி ரூமுக்கு போயிடும். ஏனோ தெரியவில்லை, இவனுடைய மனைவிக்கு அந்த தாயை மாமியாரை பிடிக்கல. அங்கிருந்து கணவன் அலுவலகத்திலிருந்து வீட்டுக்குள் நுழைகின்றான். ஒன்னு அந்த கிழவி இருக்கணும் வீட்டுல, இல்லைன்னா நான் இருக்கணும். யாரு? குழந்தைகளினுடைய தாய். கணவன் எதையுமே கேட்காமல் கதற கதற அந்த தாயை அழைத்து கொண்டு போய் முதியோர் இல்லத்திலே சேர்க்கின்றான். நான் அந்த வீட்டுல நம்ம பிள்ளைங்களை கொஞ்சவே இல்லப்பா, நான் அந்த வீட்டிலே இருக்கேன், தனி ரூம்ல இருக்கேன், இங்க கொண்டு வந்து போடாதேன்னு அந்த தாய் கதறி அழுகின்றாள். கேட்கவே இல்லை. 15 நாள் ஆச்சு. தாயாடா தானாடா விட்டாலும் தசையாடும் அல்லவா? அவனுக்கு மனசுல ஒரு கலக்கம். பைக் ஓட்டிட்டு போறான். அலுவலகத்துல முடிஞ்சு மனைவியை வச்சு பின்னால வந்த லாரி அடிச்சு ரெண்டு பேரும் தூக்கி வீசப்படுகிறார்கள். அந்த மருமகளுக்கு, அவனுடைய மனைவிக்கு கண் பார்வை போய்விடுகிறது. நேரம் கருதி சொல்லி முடிக்கிறேன். கொண்டு போய் வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. வேற யாராவது கண்ணு கொடுத்தாதான் அவ பொழைக்க முடியும். கண் இல்லை, ரெண்டு கண்ணிலையும் பார்வை போயிடுச்சு. கதறுகிறான், பதறுகிறான். பள்ளிக்கூடத்திலிருந்து வந்த பிள்ளைகள் தன்னுடைய பாட்டி எங்கன்னு ரூமுக்கு போறாங்க. பாட்டி இல்ல. எங்க பாட்டின்னு கேட்கிறான். அவங்க காசி ராமேஸ்வரம் போயிட்டாங்கன்னு போய் சொல்றான். உண்மையிலேயே முதியோர் இல்லத்துல இருக்காங்க அவங்க. என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டேன்னு அந்த அம்மா வந்து இவனுடைய போன்ல தொடர்ந்து தொடர்பு கொள்கிறார்கள். இந்த சனியனுக்கு வேற வேலை இல்லைன்ட்டு போனை க்ளோஸ் பண்றான். இவன் தான் மனைவி ஆபரேஷனுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கான். நண்பர்களே, அடுத்த நாள் காலையில டாக்டர் கூப்பிட்டு சொல்றாரு, சிஎம்சியில வந்து யாரோ கண் வந்து டொனேட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நேரத்திலும் அந்த முதியோர் இல்லத்திலிருந்து போன் வந்துகிட்டே இருக்கு. திரும்பவும் இவன் போனை ஆஃப் பண்றான். சலித்து போய் ஆஃப் பண்றான். கண்ணு ஆபரேஷன் முடிஞ்சிருது. ராத்திரி பூரா யோசித்த பிறகு அந்த மனைவி, முதல்ல போய் அத்தையை அழைச்சிட்டு வாங்க, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன், நான் முதல்ல அவங்க முகத்துல தான் முழிக்கணும் அப்படின்னு அப்பதான் ஞானோதயம் வந்த மாதிரி சொல்றான். உடனே கணவனுக்கு மகிழ்ச்சி, சரி போய் அழைச்சிட்டு வரலான்னு பிள்ளைங்களை அழைச்சிட்டு, பிள்ளைங்க பாட்டி பாட்டின்னு சொன்னிச்சுன்னா அழைச்சிட்டு முதியோர் இல்லத்துக்கு போறாங்க. முதியோர் இல்ல தலைவி, நீ எல்லாம் ஒரு மனுஷனையா, உங்க அம்மா உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க, சாக போறாங்க, அதுக்கு கூப்பிட்டா நேத்து நீ எடுக்கல, இன்றைக்கு நாங்க அடக்கம் செய்ய போறோம், அதுக்கு கூப்பிட்டா எடுக்கல, நீ போடா வெளியிலன்ட்டு அந்த முதியோர் இல்ல தலைவி பேசாம போயிடுறாங்க. அந்த பிள்ளைங்க அதை கேட்டுக்கிட்டே இருக்கு. வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆயாம்மா, இந்த பிள்ளைங்க எங்க பாட்டி செத்துட்டாங்களா செத்துட்டாங்களான்னு தரையில விழுந்து கதறினதை பார்த்துட்டு, இங்க வா, இந்த வேலூர் ஹாஸ்பிட்டல்ல யாருக்கோ கண்ணு தெரியலையா, இங்க யார் இறந்து போனாலும் கண் தானம் பண்ணுவோம், கோமலான்னு யாரோ ஒரு அம்மாவுக்கு அந்த கண்ணை வச்சிருக்காங்களாம், நீ போய் பாரு, பார்த்தேன்னா உனக்கு யாருன்னு அந்த கண்ணு உன் பாட்டி கண்ணையாவது பார்க்கலாம்னு அந்த புள்ளைய கூப்பிட்டு சொல்றதை இந்த அப்பா கேட்டுட்டு இருக்கான். உடனே ஓடுறான் ஹாஸ்பிட்டலுக்கு. அங்க போய் பார்த்தா கண் தானம் செய்தவர் கோமலத்தம்மாள், கண் தானம் பெற்றவர் கோகிலா, இவன் மனைவி தாய். ஓடி போய் இந்த பிள்ளைங்க கண் கட்ட திறக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைங்களும் நிக்குது. எங்கங்க அத்தைன்னு கேக்குறா. இவர் ஒண்ணும் சொல்லாம நின்று அழுதுகிட்டே இருக்கான். இந்த பிள்ளைங்கள வந்து ரெண்டும் அங்க பார்த்தோன்னே, என்னை பார்க்க வந்திருக்கீங்களா, ஸ்கூலுக்கு போகலையான்னு கேட்கிறா. உன்னை பார்க்க வரல, என் பாட்டி கண்ணு உன் கண்ணுல இருக்கு, நீ தான் என் பாட்டியை கொன்னேங்கிறான். பேர பிள்ளைகள். எதற்காக இந்த வாழ்க்கை? நினைத்து பாருங்கள். நான் படிச்சோன்னு என்ன நினைச்சேன் தெரியுமா? உடலும் நீயே உயிரும் நீயே தாயே, உடலில் சுமந்து உயிரில் கலந்து உதிரம் தருவாய் நீயே, நான் மறந்தாலும் நீதானே என்னை ஆள்கிறாய், நீ மறைந்தாலும் நீதானே எனில் வாழ்கிறாய்ன்னு ஒரு கவிதை எழுதுறான். செத்து போய் வாழ்றான். தாயிலிருந்து தான் தலைமுறை தொடங்குகிறது. ஒவ்வொரு தாயும் ஒரு வரலாறு. தலைமுறை மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தகுதி படைத்தவள் இந்த உலகத்தில் தாய் மட்டுமே. மாதா வயிறறிய வாழா ஒரு நாளும் என்கிறார் வாரியார். மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம் என்கிறது உலக நீதி. இந்த பிஞ்சு நெஞ்சத்திலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் பிள்ளைகளே, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும். தாய்க்கு உலகம் முழுவதும் சென்று நான் பார்த்ததிலே தனக்காக சமைக்காத அம்மாவும் தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் உலகத்திலே இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. இதை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீ உங்க அம்மாட்ட போய் கேளு, அம்மா உனக்கு என்ன வேணும்னு யாராவது ஒருத்தர் போய் கேளு. எனக்கா பின்னாடி தானே உட்கார்ந்துருக்காங்க, எனக்கு என்னடா கண்ணா இந்த சொல்றதெல்லாம் கேட்டு நீ நல்ல பிள்ளையா வளர்ந்த பெரிய ஆளானன்னா அது ஒண்ணு போதும் என்று தனக்காக வாழ்வதே இல்லை. 10 மாதம் உன்னை சுமந்து புரண்டு படுத்தால் கூட உனக்கு வலிக்குமே என்று தனக்கு வேண்டியதை வெறுத்து உனக்கு வேண்டியதை உண்டு. நீ பிறப்பதற்கு முன்பே இறைவனிடத்திலே உனக்காக வேண்டிய உன்னதமான ஒரு ஜீவன் உலகத்தில் உண்டென்றால் அது உன்னை பெற்றெடுத்த தாய் மட்டுமே. என் தாயினுடைய காலடியிலே தான் சொர்க்கம் இருக்கிறது என்கிறார் நபிகள் நாயகம். என்னுடைய நல்ல குணங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்னை பெற்றெடுத்த தாயே. உங்களுடைய உணர்வு எவ்வளவு பெரியது, தாயினுடைய பாசம் எவ்வளவு அரியது என்பதை நான் உணர்கிறேன். இந்த மேடையிலிருந்து எத்தனை பேர் கண்ணை தொடக்கிறீங்க அதுக்குள்ளேன்னு பாக்குறேன். என்ன இருக்க? பூமிக்கு அடியிலே இருக்கின்ற நீரானது கிணற்றின் மூலம் முகம் காட்டுவதைப் போல, பசுவினுடைய உடலிலே இருக்கின்ற பாலானது மடிக்காம்பிலே சுரப்பதைப் போல, இறைவன் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க முடியாது என்ற காரணத்தினால் தாயை படைத்தான்.
உன்னுடைய தாய் தான், உன்னுடைய தாயினுடைய கால் தான் சொர்க்கத்திற்கு போகின்ற வாசல். இதை உணர்ந்து கொள்ள வேண்டியது நீதான். சித்திர சோலைகளாக இங்கு எத்துணை ஆயிரம் பேர் அமர்ந்திருக்கின்றீர்களே, உங்களை பெற்று வளர்த்த ஆளாக்க உன்னுடைய தாய் எத்துணை முறை ரத்தம் சொரிந்தாள், உன்னுடைய தந்தை எத்துணை வியர்வையை சிந்தினார். எத்துணை பேர் சிந்தித்து பார்க்கின்றோம், யார் யாரையோ சிந்தித்துக் கொண்டிருக்கின்றீர்களே, உன்னுடைய பெற்ற தாயையும் தந்தையும் பற்றி எத்தனை பேர் சிந்தித்தீர்கள்? தயவு செய்து சிந்தியுங்கள். ஏன் தெரியுமா? உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர். நீங்கள் படித்து பெரிய ஆட்களாக வர வேண்டும்.